அன்பானவர்களே, அன்பு வணக்கங்கள். இந்த நாள் நல்ல நாளாக, சந்தோஷமான நாளாக, ஆனந்தமான நாளாக, மகிழ்ச்சியான நாளாக, அமைதியான நாளாக உங்களுக்கு அமையட்டும். காலை வேளையில் எழுந்தவுடன் பிரம்ம முகூர்த்த வேளையில் நீங்கள் மனதில் என்ன எண்ணங்களை எண்ணுகிறீர்களோ அது நூறு சதவிகிதம் நிறைவேறுவதற்குண்டான அருமையான மாதம் இந்த மாதம். பிரம்ம முகூர்த்த வேளையில் எழுந்து கொள்ள முடியவில்லை என்றால் எழுந்ததும் இன்று நாள் எப்படி இருக்க வேண்டும் என்று உங்கள் மனதிலே எண்ணுவீர்களேயானால், நினைப்பீர்களேயானால் அந்த நாள் முழுவதும் அப்படியே நடக்கக்கூடிய மாதம் இந்த மாதம். இப்படி பல்வேறு விஷயங்களை தெரிந்து கொள்வதற்கு ஆர்வமாக இருந்தால் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்து என்னோடு பயணம் செய்யுங்கள். நாம் கற்றுக்கொள்ள வேண்டியது, தெரிந்து கொள்ள வேண்டியது, அறிந்து கொள்ள வேண்டியது நிறைய இருக்கிறது. இன்று நாம் என்ன பார்க்க போகிறோம்? மனிதர்கள் ஆயுளை ஜாதகத்தில் எழுதப்பட்டிருப்பது நடக்கிறதா இல்லையா? மனிதர்களின் ஆயுளை ஜாதகத்தில் எழுதப்பட்டுள்ளது உண்மையா பொய்யா? இப்படி அன்பர்கள் சிலர் கேள்வி கேட்டிருக்கிறார்கள். நாம் தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயங்களில் இதுவும் ஒன்று. நாம் பிறந்ததும் நம்முடைய பெற்றோர் அந்த பிறந்த தேதி, நேரம், கிழமை இதையெல்லாம் வைத்து ஜோதிடரம் சென்று ஜாதக புத்தகத்தை எழுதுகிறார்கள் இல்லையா? இந்து மதத்தில் இது ஒரு அதீதமான நம்பிக்கை.
சரி, இந்த ஜாதகம் எழுதுறாங்களே, அன்று பார்ப்பதோடு சரி அந்த புத்தகத்தை. அதுக்கப்பால் அந்த புத்தகத்தை எப்ப பார்க்கறாங்கன்னா, திருமண பொருத்தங்களுக்காக அந்த ஜாதக பொருத்தங்களை பார்க்கிறார்கள் இல்லையா? அது முடிந்த பிற்பாடு அதற்கப்பால் அந்த புத்தகத்தை யாரும் பார்ப்பதும் இல்லை, படிப்பதும் இல்லை. உண்மைதானே? உங்க ஜாதகத்தை நீங்க எப்ப பார்த்திருக்கிறீங்க? உங்களுக்கு திருமணமான நாளில் பொருத்தங்களுக்காக அந்த ஜாதகத்தை எடுத்து போய் தருகிறீர்கள். அதற்கப்பால் அதை திருமணமானதா அந்த ஜாதகத்தை பார்ப்பதே இல்லை, அதோடு முடிந்து போய்விட்டது. ஒரு சிலர் கஷ்டமா இருக்குதுங்க, துன்பம் மேல துன்பம் வருதுங்க, குழந்தை பேரே இல்லைங்க, திருமண தடைகள் நிறைய இருக்குதுங்க அப்படின்னா, அப்போ ஜோதிடரம் போகும்போது உன்னுடைய ஜாதக புத்தகத்தை எடுத்து வான்னு சொல்லுவாங்க. அதை பார்த்து சில பரிகாரங்களை கூறுவார்கள். வாழ்க்கையில நீங்க ஒரு முறையோ இரு முறையோ அல்லது மூன்று முறையோ தான் அந்த புத்தகத்தை பார்க்கிறீர்கள், அதுக்கப்பால பார்க்கறது இல்லை. ஆனா அந்த புத்தகத்தில் குறிப்பிட்டுள்ள ஒரு விஷயத்தை நீங்கள் வாழ்நாள் முழுவதும் பார்ப்பதே இல்லை. அது என்ன? நீங்கள் எத்தனை ஆண்டுகள் வாழப்போகிறீர்கள் என்று ஆயுளை பற்றி எழுதியிருப்பார்கள். நீங்க பார்த்திருக்கிறீங்களா? யாருமே பார்ப்பது கிடையாது. உங்களுக்கு எவ்வளவு ஆயுள் இருக்கிறது, எவ்வளவு வயது நீங்க வா வாழ்வீர்கள் என்பதை அதில் எழுதப்பட்டிருக்கும். சரி, அவர்கள் நீங்கள் பிறந்த நேரத்தை, கிரகத்தை வைத்து அந்த ஆயுளை நிர்ணயம் செய்து எழுதுகிறார்கள். அதன்படி நடக்கிறதா? உங்களுக்கு உங்க ஜாதக புத்தகத்துல எழுதியிருக்கிற ஆயுளை, இத்தனை ஆண்டுகள் தான் நீங்கள் வாழ்வீர்கள் என்று குறிப்பிடப்பட்டிருக்கின்ற செய்தியை நீங்கள் எப்போதாவது தெரிந்து கொண்டிருக்கிறீர்களா? கிடையவே கிடையாது. அவர்கள் எண்பது வயது வரை நீ வாழ்வாய், உனக்கு ஆயுள் இருக்கிறது என்று எழுதப்பட்டிருந்தால் அது உண்மையிலே நடக்கிறதா இல்லையா? இல்ல அது உண்மையா பொய்யா?
எண்பது வயது வரை எழுதப்பட்டிருப்பவர் அறுபது வயதிலேயே இறந்து போகிறார். ஜாதகத்தில் குறிப்பிட்டுள்ள ஆயுள் படி மனிதர்கள் இறப்பது இல்லை. இது இப்ப ஆராய்ச்சி செய்து கண்டுபிடிக்கப்பட்ட கண்டுபிடிப்புகள். காரணம் என்னன்னா, இவன் ஆயுளை மனிதனே குறைத்துக் கொள்கிறான். அவனுக்கு ஆயுள் இருக்குது, ஆனா வாழும் வாழ்க்கை தவறான முறையில் போகும்போது, தவறான பழக்க வழக்கங்களுக்கு அவன் ஆட்படும் போது அவன் ஆயுளானது தானாகவே குறைந்து போகிறது. அப்போ ஜாதகத்தில் குறிப்பிட்டுள்ள ஆயுள் படி நடப்பதே கிடையாது, யாருக்குமே நடக்கிறது இல்லை. பல பேர் இறந்த பிற்பாடு அவருடைய ஜாதக புத்தகத்தை வாங்கி பார்த்த போது அவருக்கு குறிப்பிட்ட பிறகு ஆயுள் ஒன்று, ஆனால் அதற்கு முன்னாலேயே இறந்து போகிறார்கள் என்பதை பல்வேறு ஆராய்ச்சிகளுக்கு அப்பால் கண்டுபிடித்திருக்கிறார்கள். அப்போ வாழ்க்கை என்பது ஜாதகப்படி அமைகிறதா? கிடையாது. அப்போ சிலர் அதையே நம்பி இருக்கிறார்களே அண்ணா, நாம் அதை பற்றி சொல்வதற்கு ஒன்றும் இல்லை. அவர்கள் ஏதோ ஒரு நல்ல எண்ணத்தோடு கூட எழுதியிருக்கலாம், எண்பது வயது வரை நீங்கள் வாழலாம் என்று அந்த ஜாதகத்தில் குறிப்பிடப்பட்டு இருந்தால், அதை பார்ப்பவர்களாக இருந்தால், நமக்கு இன்னும் பத்து வருஷம்தான் இருக்கு, அதுக்குள்ளே நம்ம செய்ய வேண்டிய எல்லா காரியங்களையும் எல்லா கடன்களையும் எல்லாத்தையும் செய்திடலாம், பிள்ளை கல்யாணம் பண்ணிடலாம், வீடு கட்டிடலாம், பேரம்பேத்தியை பார்த்துடலாம். இப்படி அவர்கள் இறப்பதற்கு தயாராகி விடுவார்கள். அப்ப இறப்பை பற்றி அவர்களுக்கு கவலை என்பது இருக்காது, மரணத்தை பற்றி பயம் என்பது இருக்காது. இதற்காக தான் ஜாதக குறிப்புகளில் ஆயுளை குறிப்பிட்டிருக்கிறார்கள். ஆனா நம்ம அதை பார்க்கறது இல்லையே. பார்த்தா தானே நமக்கு வரத்துக்கு முன்னாடி நம்ம எல்லா ஏற்பாடுகளையும் செய்து கொண்டு நாம் மரணத்தை வரவேற்பதற்கு தயாராக இருப்போம். கிடையாது. யாருமே அவர்களுடைய ஜாதகத்தை எடுத்து முழுமையாக படித்தவர்கள் இருக்கிறார்களான்னு பாருங்க, கிடையவே கிடையாது. பிறந்த குழந்தை போது எழுதி வச்ச அந்த புத்தகம் அப்படியே இருக்கும் இருபது இருபத்தஞ்சு வருஷம். அப்ப கல்யாணத்துக்கு ஜாதகத்தை கேட்கும் போது தான் அந்த புத்தகத்தை எடுப்பாங்க. கல்யாணம் முடிஞ்சிச்சு, அதுக்கப்புறம் அந்த புத்தகத்தை தூக்கி போட்டுருவாங்க. அவர் இறக்கிற வரையே அதை பார்ப்பதே இல்லை. ஒன்று பார்த்து இருந்தால் அவருடைய வாழ்க்கையை அவர் சரியாக வழி நடத்தி கொள்ளலாம்.
அப்போ ஜாதகப்படி நடக்கிறதா என்றால் நடப்பதே கிடையாது. சரி, உண்மையா? ஆனா அவர்கள் கிரகங்களை வைத்து எழுதுவது என்பது உண்மைதான். ஆனா வாழ்க்கையில் நாம் அதை கடைபிடிக்காத போது அது பொய்யாக மாறிவிடுகிறது. சிலர் ஜாதகங்களை நம்புறாங்க, சிலர் ஜாதகங்களை நம்புவதில்லை. நம்புவது நம்பாதது அவரவருடைய விருப்பம். ஆனா வாழ்க்கையை சரியாக திட்டமிட்டு சரியாக வாழ்ப்பவர்களுக்கு இப்படித்தான் வாழ வேண்டும் என்று வாழ்ந்தால் அது நமக்கு தேவையே இல்லை. ஜாதகம் என்பது தேவையில்லை. வாழத் தெரியாமல் வாழும்போதுதான் எதை ஒன்றாவது பிடித்து கொள்ளலாமா என்று ஒரு பிடிப்புக்காக, ஒரு குருட்டு நம்பிக்கையாக அதை பார்த்து பின்பற்றுகிறார்களே தவிர அதுபடி நடப்பது என்பது கிடையாது. அப்போ உங்களுடைய ஆயுள் ஜாதகத்தில் குறிப்பிட்ட பள்ளி படி அந்த ஆயுள் முழுவதும் வாழ்ந்து இறப்பவர்கள் என்பது அரிதிலும் அரிதாக இருக்கிறது. அதற்கு முன்னாடியே தான் இறந்து போகிறார்கள். அப்போ அங்க ஜாதகத்தில் குறிப்பிடப்பட்டுள்ள ஆயுளானது பொய்யாக மாறிவிடுகிறது. ஆக இதையே நம்பி வாழ்வது வாழ்க்கை அல்ல. நாம் வாழ்க்கையை நாம் தான் தேர்ந்தெடுத்துக் கொண்டு திட்டமிட்டு சரியாக வாழ்ந்தால் ஜாதகத்தில் குறிப்பிடப்பட்டுள்ள ஆயுளை விட அதிகமாக வாழ்ந்தவர்கள் ஒரு சிலர் இருக்கிறார்கள். ஆராய்ச்சியில் தெரிகிறது. அவருக்கு எண்பது வயசு எழுபது வயசு என்று குறிப்பிட்டிருக்கிறார்கள். ஆனால் அவர்கள் தொண்ணூறு வயசு கூட வாழ்ந்தவர்கள் பலர் சிலர் இருக்கிறார்கள். அப்போ அதை வைத்து வாழ்வதை விட வாழ்க்கையை எப்படி வாழ்ந்தால், உடலை எப்படி பாதுகாத்தால், எப்படி சந்தோஷமாக அமைதியாக நிம்மதியாக வாழ்ந்தால், எந்த உணவை சரியாக சாப்பிட்டு வாழ்ந்தால் இந்த உடல் நீண்ட காலம் வரும், இந்த ஆயுள் நீண்ட காலம் வரும் என்பதை நீங்கள் தான் திட்டமிட்டு வாழ வேண்டுமே தவிர அதில் குறிப்பிட்டபடி நடப்பது இல்லை. புரிந்து கொண்டீர்களா? சந்தோஷம்.